ஸோ நம்ம என்ன சொன்னோம்? ஆரம்ப காலத்தில் அவங்களுக்கு நான் மோட்டார் சிம்டம்ஸ், அதுக்கப்புறம் நோய் எஸ்டாப்ளிஷ் ஆனப்புறம் மோட்டார் சிம்டம்ஸ் சொன்னோம் இல்லையா? ஸோ இதை எப்படி ஸ்டேஜ் பண்ணுறோம் நம்ம அப்படின்னு பார்த்தா, ஸ்டேஜு யான் அண்ட் ஹோர் அப்படின்னு ஒரு கிளாஸிஃபிகேஷன் இருக்குது. ரெண்டு மூணு கிளாஸிஃபிகேஷன் இருக்குது. ஜென்ரலாக ஆக்டிவிட்டி ஆஃப் டெய்லி லிவிங், அதாவது நம்மளுடைய தினசரி வாழ்க்கைக்கு குளிக்கிறதுக்கு, பாத்ரூம் போகிறதுக்கு, நடமாடுறதுக்கு துணை இல்லாமல் இண்டிபெண்ட்டாக நம்ம இருக்கிறோம் இல்லையா, அதுக்கு ஹெல்ப் இல்லாத வரைக்கும் அது ஸ்டேஜ் ஒன். அப்புறம் இன்னொரு பக்கமும் இந்த பக்கம் இருக்கிற கை நடுக்கம் அந்த கைக்கும் பரவிடுத்துன்னா அது ஸ்டேஜ் டூ. ஸ்டேஜ் த்ரீ வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் தேவைப்படும். Stage four and stage five வரும்போது முற்றிலும் அவங்க படுக்கையில் தள்ளப்படுவாங்க. ரொம்பவே அவங்களுக்கு ஹெல்ப் தேவை. இந்த ஸ்டேஜிங் போகிறதுக்கு இத்தனை வருஷம்தான் ஆகும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு ரெண்டு மூணு வருஷத்துலேயே அட்வான்ஸ் ஆகிடும். சில நோயாளிகளுக்கு செவன் டு எயிட் இயர்ஸ் கூட ஆகலாம். இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது. இந்த லேட் ஸ்டேஜில் அவங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படும்.